எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நிறைய சந்தோஷங்களை நிறைய பேர் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டே இருக்கோம். சந்தோஷங்களுக்காக தானங்க வாழ்க்கை. டெய்லி யாராவது காலையில எழுந்தோடனே சோகமா இருக்கணும் அப்படின்னு எழுந்திருக்கிறோம் இல்லையே. நம்ம ஏதாவது ஒரு லட்சியத்தோட தானே எழுந்திருக்கிறோம். இன்னைக்கு எப்படியாவது இந்த காரியம் முடிஞ்சிடணும், எப்படியாவது இந்த விஷயம் நடந்துடணும் அப்படின்னு. எத்தனை பேருடைய வாழ்க்கையில கனவு வந்து நடக்காமே இருக்கு. இந்த கனவு நடக்க என்னங்க செய்யலாம் அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்டார். ரொம்ப அழகான ஒரு விஷயம். கனவு நடக்கணும் அப்படின்னா நாம என்ன நினைக்கிறோமோ அதை நினைச்சுக்கிட்டு தான் தினசரி படுக்கணுங்க. தூங்கும் போதும் காலையில எழுந்திருக்கும் போதும் அதை நினைச்சுக்கிட்டே தாங்க எழுந்திருக்கணும். ஒரு நாளும் அந்த எண்ணத்திலேருந்து நம்ம விடுபடக்கூடாது. சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம ஒரு விஷயத்தை நினைக்க நினைக்க அந்த விஷயம் தானா நடக்க ஆரம்பிக்கும். அது நம்ம கிட்ட இருக்கிற பவர். அது நம்ம பவரை நம்மளே தெரிஞ்சுக்க முடியுங்க. இப்படி நமக்கு பல கனவு இருக்கும். சில பேருக்கு கல்யாணம் ஆகணும், சில பேருக்கு குழந்தை கிடைக்கணும், இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல வேலை கிடைக்கணுங்க, எனக்கு வருமானம் நிறைய கிடைக்கணும், என்னுடைய நிலை உயரணும். ஏன்னா நிலை உயரணுங்கிறது தான் பெரிய விஷயமே. இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அப்படியே தாங்க இருக்கிறேன், என் வீடெல்லாம் அப்படியே தாங்க இருக்கு, ஒரு சொந்த வீடு கூட என்னால் வாங்க முடியலைங்க, நான் ஒரு சொந்த வீட்டுக்கெல்லாம் குடி போகணுங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப இந்த கனவெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணத்தை ரொம்ப ஆழமா கொண்டு போகணும். நிச்சயமா முடியுங்க. முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏன் முடிய மாட்டேங்குது? முதல் காரணம், நம்ம நிறைய கனெக்டிவிட்டி இல்லாம இருக்கிறோங்க. நிறைய கான்டாக்ட்ல இல்லாம இருக்கிறோம். முதல்ல லைஃப்ல நம்ம நிறைய கான்டாக்டை ஏற்படுத்திக்கணும். நல்ல மனிதர்களை சந்திக்க ஆரம்பிக்கணும். நம்ம ஒரு கட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாரையும் பார்க்க வெறுப்பாவே தெரியுது. ஆமாங்க, என்னங்க நமக்கு யாருமே உதவி பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு. ஆனா நல்லவர்களும் நம்மளோட இருக்காங்கங்க. அது ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு எப்பயாவது ஒரு சோகம் வரும்பொழுது, ஒரு கஷ்டம் வரும்பொழுது நீங்க பத்து பேருக்கு ஃபோன் அடிங்க, நம்பி பாருங்களேன். அந்த பத்து பேர்ல ரெண்டு பேரு தான் உங்களுக்கு எகெயின்ஸ்டா இருந்திருப்பாங்க. யாரெல்லாம் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிருப்பீங்களோ அவங்கெல்லாம் முன்னாடி வருவாங்க. அது கேட்கறதுனால மட்டும்தான் அவங்க நம்ம கிட்ட வருவாங்க. நம்ம கேட்கறது கிடையாது, கனெக்ட் பண்றது கிடையாது. அதனால நமக்கு யாரும் உதவி இல்லாத மாதிரியும் உறவு இல்லாத மாதிரியே இருக்குங்க. நிறைய நண்பர்களை நீங்க கொண்டு வாங்க, நிறைய நல்ல நட்புகள். உங்க நட்பு எப்படி தெரியுமா இருக்கணும்? எதிர்பார்க்காம உறவு உதவி செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் நண்பர்கள்ங்க. நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய அளவுல கிஃப்டா உதவி பண்ணிருக்கணும். உங்களால அவங்க ஒரு பர்சன்டேஜாவது உயர்ந்திருக்கணும். அதுக்கு நீங்க எதுவும் சன்மானம் வாங்கியிருக்க கூடாது. இவ்வளவுதாங்க நட்பு. இப்படிப்பட்ட நட்பு கடைசி வரைக்கும் நீடிக்குங்க. அதை எதிர்பார்த்தே வாழ்ற நட்பு ஒன்று இருக்குங்க. அதாவது மாப்பிள்ளை எதுவாக இருந்தாலும் நான் பாக்குறேன் கேட்கறேன் அப்படின்னு, எனக்கு இவன் இருக்கான், ஒரு ஃபோன் அடிச்சா உடனே செஞ்சிருவான். இது நட்பு இல்லைங்க. ஒரு நட்புனா என்னைக்குமே எதையும் எதிர்பார்க்க கூடாதுங்க. அந்த நட்பு ஒரு நட்பு நம்ம கையில வச்சிருக்கணுங்க.
ஒண்ணு இல்லைங்க, பத்து நட்பு கையில வச்சிருக்கணும். நிச்சயமா அந்த நண்பர்கள் காலத்துல காலமாக நின்று நமக்கு உதவி பண்ணுவாங்கங்க. அப்ப நம்ம ஆசைகள் நிறைவேறுவதற்கு அவங்க நமக்கு ஒரு வழி கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, மனசுல எப்பயாவது சங்கடங்கள், சோகங்கள், துக்கங்கள் வரும்பொழுது தயவு செய்து உங்க நண்பர்கள்ட்ட பகிர்ந்து பேசுங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ, என்ன ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, மனசை விட்டு பகிர்ந்து பேசினா மட்டும்தான் கடவுள் இவ்வளவு பக்கத்துல நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்திருக்காரா, இவ்வளவு பக்கத்துல ஒரு நிம்மதியை கொடுத்திருக்காரான்னு உங்களுக்குள்ளேயே தோணும். புரியுதுங்களா? ஆனா அதெல்லாம் விட்டுட்டு யாருக்குமே என்னுடைய சோகம் தெரியக்கூடாது, யாருக்குமே என்னுடைய கஷ்டம் தெரியக்கூடாது, நான் வந்து வெளியில சி- ஒண்ணு பார்த்தா என்னை சிரிச்சா மட்டும்தான் மத்தவங்க பார்க்கணும், நான் சோகமா இருக்கிறத யாருமே பார்க்க கூடாது அப்படின்னு நாமளே ஏதாவது ஒரு கற்பனை வாழ்க்கையில இருந்தோம்னு வச்சுங்களேன், நிறைய விஷயத்துக்கு விடையே தெரியாதுங்க. விடை தெரியணும் வாழ்க்கையில அப்படின்னா நிச்சயமா உங்க கேள்விகளுக்கு எல்லா விடைக்கும் விடை தெரியணும் அப்படின்னா கான்டாக்டை வளர்த்துக்கணும், டெய்லி நிறைய பேரோட பேசணும், நிச்சயமா யாரையும் ஒதுக்கி வைக்காதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்களேன், பண்ணி பாருங்களேன், உங்க வாழ்க்கையில எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு விடை தெரியுங்க. கடவுள் என்னைக்குமே உங்க பக்கம் தாங்க இருப்பாரு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.